நடிகர் rajinikanth அவர்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக வந்து மாறினுச்சு. உண்மையிலே நிலவரம் என்ன சார்?
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்கள், தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏற்கனவே பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், மகளுடைய எதிர்காலம், இதெல்லாம் ஒரு மன அழுத்தம் அவருக்கு இருந்தாலும் கூட அந்த பீலா பிஸ்மி என்ன சொல்றாரு கேட்டினா, விஜய் தான் சூப்பர் ஸ்டாரு, rajinikanth வந்து ஒரு கௌரவ சூப்பர் ஸ்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் தானே சார். இருந்தாலும் வந்து உங்களுக்கு தெரியும்ல, அவருக்கு கிட்னி வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் ஆவது அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி இருக்காது. இன்றைக்கி அமிதாப் பச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை சார், அது ரஜினி கொடுத்துருக்காரு. உண்மை இது. அந்த கூலி படம் கொஞ்சம் கேப் விட வாய்ப்பு இருக்குது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன் சார்.
சார்? நேற்றிரவு ஒரு 12 மணி அந்த ஒரு நேரத்தில் வந்து நடிகர் rajinikanth அவர்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக வந்து மாறினுச்சு. இப்போ அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கு. கேஸ் கண்டிஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து சொல்கிறது வந்து வயிற்று வலி, செரிமான கோளாறு, சீரற்ற ரத்த ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. டாக்டர் ரிப்போர்ட்டும் அதான் வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தோட முடிச்சிருக்காங்க. உண்மையிலே நிலவரம் என்ன சார்?
இது உண்மையிலேயே ஒரு ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை சார், ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்கள், தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா தமிழ் சினிமாவோட ஜாம்பவான்றத விட இன்னைக்கு சமீப காலத்தில் எனக்கு தெரியும் ஒரு இந்திய சினிமாவோட ஜாம்பவான் தான். ஸோ ஜப்பான்லேயும் சரி, உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீனா எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய ரசிகர் படையே வச்சுருக்கிறவர் ரஜினி. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது உண்மை. வயிற்று வலி அப்படின்னு சொல்கிறாங்க, வயிற்று வலின்னு சொன்னாங்க. இப்போ ஆனால் அவருக்கு கொடுக்கப்படுற சிகிச்சைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதயம் சம்மந்தப்பட்ட சிகிச்சையாக இருக்குது. வயிற்று வலிக்கான சிகிச்சைகள் எதுவும் வந்து கொடுக்கப்படுறதா செய்தி இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு இது கவலைக்கிடமான சூழ்நிலை இல்லைன்னு தான் அறிவிக்கிறாங்க. கடந்த காலத்தில் நம்ம எல்லா தலைவர்களுக்கும் சொன்ன ஒரு வழக்கமான ஒரு வார்த்தைகள் தானே இது. ஆனால் கவலைப்படாமல் இருக்க முடியாது. ரஜினியோட ரசிகர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் சார்ந்தவங்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களும் இருக்கட்டும், அவர் மேலே யாரெல்லாம் வந்து அளப்பரிய ஒரு பாசம் பிரியம் வச்சுருக்காங்களோ அத்தனை பேருமே வந்து கொஞ்சம் வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா ரஜினியோட கடந்த காலம் அந்த அவருடைய கெரியரில் பார்த்திங்கன்னா பிகினிங்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வேட்டையன் அந்த படம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏற்றம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியவே இல்லை. எங்கேயும் ஒரு பிரேக் விழுந்த மாதிரி இல்லை. எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பிரேக் இருக்குது. ஆனால் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு எந்த விதமான பிரேக்கில் vettaiyan வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் 10ஆம் தேதி ரிலீஸு, மிகப்பெரிய ஒரு ஆரவாரமாக வந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தின்னு கேட்டால் அவர் ரசிகர்கள் மத்தியில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான செய்தி தான் இருக்குது.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து இதயம் சார்ந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு. இப்போ இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவர் ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நேற்று இரவு வரைக்குமே அவர் வந்து லோகேஷ் கனகராஜோட கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை முடிச்சுட்டு தான் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த சிகிச்சை விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் போனால் ஷூட்டிங் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும்ல.
கரெக்ட் சார், ஷூட்டிங் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ரெஸ்ட்டு வேணும்ல சார். இப்போது நீங்கள் சொல்கிறது சரி. இப்போ கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு, அதாவது இடைவெளியே இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த வயசில் நடிக்கிறது சாதாரண விஷயம். ஒரு 73 வயசை கடந்து 74 நோக்கி நகர்றாரு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ரெஸ்ட்டுன்றது வேணும்ல. ரெஸ்ட் இல்லாதனால இப்போ அவருக்கு நான் சமீப காலமாக நான் என்னுடைய கணிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2-3 இன்சிடென்ட் தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன். அவருக்கு ஏற்கனவே பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், மகளுடைய எதிர்காலம், இதெல்லாம் ஒரு மன அழுத்தம் அவருக்கு இருந்தாலும் கூட சமீப காலமாக 2-3 விஷயத்தில் அந்த மேடை விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, மேடையில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க சில பேர். அதுக்கு தப்பான என்ன சொன்ன அர்த்தங்களை கற்பிக்கிறாங்க. அவர் வந்து காக்கா கழுக்குன்னு சொன்னால் அதை ஒரு கதை கட்டிட்டானுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ சமீபத்தில் சகுனின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். சகுனின்ற ஒரு வார்த்தைனா சகுனிகள் நிறைந்த உலகம்னு சொன்னால் இங்கே வந்து கெட்டவர்கள், சகுனினா கெட்டவர், சூழ்ச்சிகள் நிறைந்தவர் தெரியும் இல்லையா? மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர், அது முக்கியமான கேரக்டர். அந்த மாதிரி வந்து சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம்னு அவர் சொல்கிறார். அவருடைய அனுபவத்தில் அவர் சொல்கிறார். உடனே யார் சகுனி யாருன்னு கேட்டான். அந்த புறம் தானே கேட்கலாம். அவர் சகுனின்னு சொல்கிறாரு, அவர் யாரை தெரியுமா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் பக்கம் திருப்பி போடுறான், இல்லை இந்த பக்கம் வந்து திருப்பி போடுறான். ரஜினி அப்படி சொல்லலை. ரஜினி பேசக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து நம்ம தவறாக கற்பிக்கக்கூடாது. சகுனிகள் நிறைந்த உலகம்னு சொன்னால் சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம்னு சொல்கிறார். அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பாக கூட இருக்கலாம் அது, சரிங்களா? இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் நான் ஈஸியாக வாங்கிட்டேன், அதை தக்க வைக்கிறதுக்கு நான் போராடுறது எனக்கு தான் தெரியும்ட்டார். அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை வந்து தக்க வைக்கிறது. சமீபத்தில் வந்து ரொம்ப கடுமையான சில பேர் வந்து விமர்சனங்கள் பேசும்போது, அதுவும் குறிப்பாக வேணா நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் பார்த்துங்க. அந்த பீலா பிஸ்மி என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா, rajinikanth வந்து சூப்பர் ஸ்டார் கிடையாது, விஜய் தான் சூப்பர் ஸ்டாரு, rajinikanth வந்து ஒரு கௌரவ சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் தானே சார். தன் வந்து ஒரு ஒரு புகழ் அடைஞ்சிட்டு அந்த புகழ் அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு புகழ் அடைஞ்சிட்டு அந்த புகழ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் பேசும்போது மன உளைச்சல் ஆகுது. வயிற்று குடல் இதயம் இதெல்லாம் ஒருங்கிணைந்த பகுதி தானே சார். அப்படி இருக்கும்போது வந்து ரத்த ஓட்டத்துக்கு உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஸ்டென்ட்டுன்னு வைப்பாங்க. உங்களுக்கு இங்கே எந்த இடத்துல வந்து ரத்தம் மூவ்மெண்ட் வேணுமோ அங்கே வந்து அந்த ஸ்டென்ட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து மூவ் பண்ணுறது, கடத்துறது, பிளட்டை கடத்துறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வந்து வந்து ஒரு ஒரு திரவ நிலையை வந்து தங்கு தடை இல்லாமல் வந்து புஷ் பண்ணுறது தான் அது. பல பேர் வச்சுருக்காங்க தெரியும். ஸ்டண்ட் வச்சவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 வருஷம் 30 வருஷம்லாம் வந்து ஸ்டண்ட் வச்சவங்களே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே சொல்கிறேன். ஸ்டண்ட்டு வைக்கிறதுலாம் வந்து ஒரு அபாயகரமானலாம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டண்ட் வைக்கிறதுனாலே வந்து ஐயோ அவருக்கு அந்த மிஷின் வச்சுருக்கிறாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து கடத்துறது தான். அதனால் அதை வச்சு கூட சில பேர் உருட்டுவானுங்க, அவர் ஸ்டண்ட் வச்சிருக்கு சார், ஸ்டண்ட் ரஜினிக்கு வச்சுனா அந்த ஸ்டண்ட்டுக்கு பெருமையாயிடும். ஏன்னா ஸ்டண்ட்டுன்றது இது வரைக்கும் தெரியாமல் கூட வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ அவரோட வந்து மருத்துவர் கண்காணிப்பில் இருக்கார். மருத்துவ குழுக்கள் தான், உயர்நிலை மருத்துவ குழுக்கள் தான் இல்லாமல் அது தாண்டி மாநில சுகாதாரத்துறை அமைச்சரே வந்து அவருக்கு ஆதரவாக இருக்கிறாரு, பக்கபலமாக இருக்கிறாங்க. திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உடல்நிலையை நல்லா கவனிச்சுப்பாங்க. அதை தாண்டி வந்து குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனைவியோடு பேசுகிறார், மகள் கூட பேசியிருக்காங்க.
மனைவி லதா அவர்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த நெகட்டிவான விஷயம் கிடையாது சார். உருட்டுறவங்கன்னா உருட்டலாம். அவர் வந்து பூர்ண குணமடைஞ்சு அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 10 வயசு குறைஞ்சி வெளியே வருவார் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது. ஆனால் நோ டவுட்.
சார், இதில் இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வரும்போது நைட் டைம் ஷூட்டிங் ஒரு கட்டத்துக்கு அப்புறம்
அது உண்மை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், இது நீங்கள் நல்ல கேள்வி. இது கடந்த காலத்தில் நீங்கள் சிவாஜி கூட ஒரு குறிப்பிட்ட பீரியடில் வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் மூவிலாம் நடிக்காமல் வயசான ஒரு அப்பா ரோலில் அந்த மாதிரி நடித்து தூரமாக ஒதுங்கிட்டாங்க. மெல்ல மெல்ல ஒரு லாங் ரெஸ்ட்டு கிடச்சிது அவங்களுக்கு. ஆனால் ரஜினிக்கு அப்படி கிடையாது சார், ஃபுல் டைம் பிஸி. இன்றைக்கி அவர் கால் ஷீட் கொடுக்குறாருன்னா 10 கம்பெனி வந்து கால் ஷீட்டை பிடுங்கிப்பாங்க. 2 மாதம் 2 மாதம் கால் ஷீட் கொடுத்தா கூட அந்த மாதிரி ஒரு 6 கம்பெனி கொடுத்துடலாம். அந்த மாதிரி வந்து ஃபுல் பிஸி. அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்றைக்கி அமிதாப் பச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை சார், அது ரஜினி கொடுத்துருக்காரு. உண்மை இது. அமிதாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை, உண்மை இது நான் சொல்கிறது. நீங்கள் வேணால் யார் வேணால் பாலிவுட்டில் கேட்டு பாருங்கள். ஆனால் இவர் வந்து கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ விஜய் எப்படி கொடுக்குறாரு, மோகன் பழைய மோகனுக்கு, பிரசாந்துக்கு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப்புக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதுதான் உண்மை. ஆனால் வெயிட்டான ரோல். ஸோ அதனால் என்னுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இந்த ரெஸ்ட்டுன்றது நீங்கள் சொன்னது கரெக்ட். உண்மையிலே ரெஸ்ட்டு இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணுன்றது தான். நைட் டைம் ஷூட்டை கட் பண்ணணும், அதெல்லாம் விட்டுட்டு மேக்ஸிமம் வந்து டூப் வச்சு கவர் பண்ணலாம். ஆல்ரெடி 50% டூப்பு தான் பண்ணுறாங்க தான் அந்த ஃபைட் சீன்லாம் வந்து. ஆனால் இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒன்று தெரியும்ல, அவருக்கு கிட்னி வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஸோ கிட்னி இப்போ ப்ராப்ளம் வந்து வயிற்றுல ப்ராப்ளம்னும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஸ்டென்ட் வைக்கிறதுனால குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமாவது அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி இருக்காது. ஒரு வாரம் ரெஸ்ட்டில் இருக்கலாம், ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் இருக்கலாம், ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு மேலே ரெஸ்ட் இருக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த கூலி படம் கொஞ்சம் கேப் விட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து vettaiyan வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு, டப்பிங்லாம் முடிஞ்சிட்டு 10ஆம் தேதி ரிலீஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சூழ்நிலை வந்து ஒரு ரசிகர்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். ஆனால் ரஜினி இதை கடந்து வந்துடுவார் தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.